நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக பதினோரு ஆண்டு காலாக நிறைவேற்றாமல் modi அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு கோரிக்கை கூட மாற்றுத்திறனாளிக்கு சாதகமாக அமையவில்லை என்கிற சூழ்நிலையே modi அரசின் மாற்றுத்திறனாளி விரோத போக்கை கண்டித்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் வருகிற பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி delhi யிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் தேசிய அளவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஊனமுற்றோருக்கான தேசிய மேடையின் சார்பில் மாபெரும் போராட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, இந்தியா முழுவதும் கோடிக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அதிலும் குறிப்பாக இருபத்தி ஒரு வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் ஒவ்வொரு பிரத்யேகமான தேவைகள் இருக்கிற போது அந்த தேவைகளை வெறும் மாநில அரசாங்கத்தால் மட்டும் செய்துவிட முடியாது. ஒன்றிய அரசாங்கமும் இதை செய்ய வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் இதை செய்வதற்கு தவறுகிற போது அது ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளையும் பாதிக்கிறது. ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கீங்க, எல்லா விதத்திலும் எந்தெந்த வகையெல்லாம் வரிகள் வருகிறதோ, வருமானம் வருகிறதோ அதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு பங்கை செலுத்த வேண்டிய கட்டாயம் மாநிலங்களுக்கு இருக்கிற போது வருவாயில் மட்டும் நான் உள்ளே வருவேன், ஆனால் செலவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? உங்களுக்கு ஒரு வருவாய் வருகிறது, அதே போல் மாநில அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் இருந்தால் மாநில அரசனுடைய வருவாயிலிருந்து மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய வருவாயிலிருந்து மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் என்ன உதவி செய்தீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் ஆட்சிக்கு வரும்போது என்ன சொன்னீங்க? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்க. ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்திருந்தால் இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்துருப்பீங்க. இருபத்தி ரெண்டு கோடி பேருக்கு நீங்கள் வேலை கொடுத்திருந்தால் அதில் நான்கு சதவீத இடஒதுக்கீடு அடிப்படையில் இன்றைக்கு ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு வேலை கிடைச்சிருக்கும் ஒன்றிய அரசு பணிகளிலே. கொடுத்தீங்களா? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க? அப்போ இது முதல் தோல்வி. ரெண்டாவது, கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரே வேலை வாய்ப்பு நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டம் நீங்கள் ஆட்சிக்கு வருகிற ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கினீர்கள். ஆனால் இந்த ஆண்டு நாற்பதாயிரம் கோடி ஒதுக்கியிருக்கீங்க. கொரோனாவுக்கு பிறகு நிறைய பேர் வேலைவாய்ப்பை இழந்து நூறு நாள் வேலைக்கு வந்து விட்டார்கள்.
நூறு பேர் வேலை செஞ்ச இடத்துல இன்னைக்கு இரநூறு பேர் முந்நூறு பேர்னு போயிட்டு இருக்க சூழ்நிலையில் அந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை அதிகப்படுத்துவதற்கு பதிலாக பத்தில் ஒரு பங்கு குறைத்திருக்கிறீர்கள். இதனால் அனைத்து கிராமங்களிலும் வறுமையினுடைய கோரப்பிடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள். கிராமப்புற மாற்றுத்திறனாளிக்கு வேலை வாய்ப்பு என்பதே நூறு நாள் வேலை தான். அதையும் ஒழித்து கட்டுவதற்கான வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்போ நூறு நாள் வேலைக்கான நிதியை நீங்கள் அதிகப்படுத்த வேண்டும். அடுத்தபடியாக உதவித்தொகை. உதவித்தொகை எடுத்துங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு ம ஒன்றிய அரசாங்கம் கொடுப்பது வெறும் முந்நூறு ரூபாய். அதுவும் ரொம்ப சிவியராக எண்பது சதவீதத்துக்கு மேலே படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் வெறும் மூணு சதவீதம் பேருக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. பாக்கி யாருக்கும் கொடுக்கறதில்ல. அப்போ எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒன்றிய அரசனுடைய பங்காக ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்க வேண்டும். மாநில அரசுடைய பங்காக ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். மொத்தத்தில் பத்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இங்கே மூன்றாவது கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. நான்காவதாக யூடிஐடி கார்டு. எல்லா இடத்துலையும் வாங்குங்க, எல்லா பக்கமும் வாங்குங்க. யூடிஐடி கார்டு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளவு விளம்பரம் பண்ணுறீங்க. ஆனால் இந்த யூடிஐடி கார்டை அமல்படுத்துவதற்கு கடந்த பத்தாண்டுகளில் நீங்கள் எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கீங்க? எந்த நிதி ஒதுக்கியிருக்கீங்க? நீங்கள் நிதியே ஒதுக்காமல் காசே கொடுக்காம ஒருத்தனை போய் வேலை செய்யணும் எப்படி செய்வான்? இன்னைக்கு வரைக்கும் நாடு முழுவதும் நாற்பது சதவீத மாற்றுத்திறனாளி கூட யூடிஐடி கார்டு வழங்கப்படவில்லை. இவ்வளவு மாற்றுத்திறனாளிகளை வைத்து விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் பேருக்கு தான் யூடிஐடி கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் யூடிஐடி கார்டு கொடுப்பதற்கான நடவடிக்கையில் நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்க? அப்போ இதையெல்லாம் செய்யாமல் எப்படி மாற்றுத்திறனாளி வாழ்க்கை தரம் முன்னேறும்? மாற்றுத்திறனாளிக்கு உபகரணங்கள் அலிம்கோங்கிற நிறுவனத்து மூலியமாக வழங்குறீங்க. அலிம்கோ நிறுவனத்துக்கு கோ இந்தியா முழுவதும் சேர்த்து பத்து கோடி ரூபா ஒதுக்கிருக்கீங்க. ஒரு வீல் சேர் பத்தாயிரம் ரூபா வருது. பத்து வீல் சேர் வாங்கினா ஒரு லட்ச ரூபா முடிஞ்சுச்சு. நூறு வீல் சேர் வாங்கினா ஒரு கோடி முடிஞ்சது. அப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய பத்து கோடி என்பது ஒரு தாலுகாவுக்கே பத்தாதே. அப்போ இந்தியா முழுவதும் எப்படி பயன்படும்? நாடு முழுவதும் தடையற்ற சூழலை ஏற்படுத்தணும். அனைத்து அரசு அலுவலகங்களிலும் சாய்வுதளம் இருக்கணும், வெஸ்டர்ன் கழிப்பறை இருக்கணும். நீங்கள் தான் சட்டம் போட்டீங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் சாய்வுதளமும் வெஸ்டர்ன் டாய்லெட்டும் போகிறதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்க? மூணு கோடி ரூபா கொடுத்துருக்கீங்க. இந்த மூணு கோடி வச்சு நான் என்ன செய்யறது சொல்லுங்கள்? மூணு கோடி வச்சு என்ன பண்ணுறது? ஒரு அரசு அலுவலகத்துக்கு சாய்வுதளம் பண்ணால் குறைஞ்சது ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஆகும். சென்னையில் மட்டும் பத்தாயிரம் அரசு அலுவலகங்கள் இருக்குது. அந்த ஒரு ஊருக்கே அது பத்தாதே நீங்கள். அப்போ இப்படி நிதி ஒதுக்குகிறாங்கன்ற பெயரால் நீங்கள் மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்துகிறீர்கள். இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். கல்வியில் மாற்றுத்திறனாளிக்கான கல்வியை உயர்த்துவதற்கு கல்விக்கூடங்களில் எத்தனை இடங்களில் தடையற்ற சூழல் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னீங்களா, வேலைவாய்ப்பு தனியார் அரசாங்கம் தான் கொடுக்கல. தனியார் துறை வேலைவாய்ப்பை மாற்றுத்திறனாளி கொடுப்பதற்கான வழிவகைகள் எங்கே செஞ்சிருக்கீங்க?
மாநில அரசும் இதை செய்ய வேண்டும். மாநில அரசுக்கு எதிரான போராட்டத்தை தனியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம், நான் திரும்ப சவால் விட்டு கேட்டுக்கொள்கிறேன், modi பக்தர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், modi யை ஆதரிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவர்களிடம் கேட்கிறேன், நான் திரும்ப திரும்ப நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீங்கள் எப்போ பேசினாலும் எந்த modi அரசாங்கத்தை விமர்சித்து வீடியோ போட்டாலும் உடனே கமெண்ட்ஸில் modi க்கு ஆதரவு ஜால்ரா போட்டுக்கிட்டு modi க்கு ஆதரவாக பல்வேறு கமெண்ட்ஸ்களை போடுறீங்க. ஆனால் ஒருத்தராவது ஆரோக்கியமாக விவாதத்துக்கு ஏற்ற வகையில் என்னென்ன விஷயங்களை modi செஞ்சிருக்கிறார், மாற்றுத்திறனாளிக்கு செஞ்சிருக்காருன்னு ஆதாரப்பூர்வமாக உன்னால் விளக்க முடியுமா? பொய்யும் பித்தலாட்டமும் தான் தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்க ஆதாரப்பூர்வமாக. நான் இப்போ ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறேன், நான் சொன்ன குற்றச்சாட்டு பூரா தப்பு அப்படின்னு நான் நீங்கள் சொல்லுங்கள், நான் நிரூபிக்க நான் தயாராக இருக்கேன். ஆனால் பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துவது, பொய்யா திசை திருப்பி விடுறது, தனிநபர் தாக்குதலில் ஈடுபடுவது, நீ சொம்புதுக்கிங்கிறது, நீ modi வெறுப்பாளனுங்கிறது, நீ modi தான் இல்லை எதை செஞ்சாலும் நீ எதுக்கு, நீ நீ ஒரு மாற்றுத்திறனாளி என்கிற அடிப்படையில் நான் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக கேட்குறேன். நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளி, நான் மாற்றுத்திறனாளி. மாநில அரசால நான் பலன் பெற்றிருக்கேனா? பலன் பெற்றிருக்கேன். ஆயிரத்தி ஐநூறு உதவித்தொகை யார் கொடுக்குறா? மாநில அரசாங்கம் கொடுக்குது. வீல் சேர் யார் கொடுக்குறா? மாநில அரசு கொடுக்குது. சைக்கிள் யார் கொடுக்குறா? மாநில அரசு கொடுக்குது. கல்வி உதவித்தொகை யார் கொடுக்குறா? மாநில அரசு கொடுக்குது. தடையற்ற சூழல் த தமிழ்நாட்டில் கூடிய அனைத்து அரசு அலுவலகங்களும் யார் போட்டிருக்கா? மாநில அரசு போடுது. இப்படி ஏராளமான விஷயங்களை தமிழ்நாடு அரசு செய்யுது. ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக நேரடியாக இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு மாற்றுத்திறனாளியும் இந்த ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக நான் இதையெல்லாம் பெற்றேன் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுங்க. மாற்றுத்திறனாளிக்கான திட்டங்கள், வேற திட்டங்களை பற்றியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது. மாற்றுத்திறனாளிக்கு அறிவித்திருக்கக்கூடிய திட்டங்களை இந்த திட்டத்தில் நான் பயன்பெற்றேன் சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே கிடையாது. யூடிஐடி ஒன்று தான் ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ஆனால் அந்த யூடிஐடி இன்னைக்கு வரைக்கும் அமலுக்கு வந்திருக்கா? அந்த யூடிஐடி பயன்படுத்தி நீங்கள் பஸ்ஸில் போக முடியுமா? ட்ரெயினில் போக முடியுமா? வேறு எங்கேயாவது இது ஒரு ஆவணமாக உன்னால் காமிக்க முடியுமா? ஏற்கனவே ஓட்டர் ஐடி இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, பாஸ்போர்ட் இருக்குது. அது மாதிரி இது ஒரு கார்டு. இந்த கார்டை பயன்படுத்தி நான் எங்கே போக முடியாது, எதுக்குமே நீ அமல்படுத்தலையே. நிதி ஒதுக்கணும், இதை எதுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி அரசாங்கத்துக்கு சொல்லணும், எனக்கு சொல்லணும், எதுவுமே சொல்ல. ஆக இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான கொள்கைகளை தொடர்ச்சியாக கடைபிடித்து வரக்கூடிய modi அரசாங்கத்தை கண்டித்து, ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி, இன்னும் நாலு மாதம் இருக்கு, இந்தியா முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை தட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை delhi யில் நடத்த போகிறோம். இந்த போராட்டம் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாழ்வா சாவா என்பதை தீர்மானிக்கக்கூடிய போராட்டமாக அங்கே வடிவமைக்க வேண்டும். எப்படி விவசாயிகளுடைய போராட்டம் ஓராண்டுக்கு தொடர்ந்து நடந்து அங்கே வெற்றி பெற்றார்களோ அது மாதிரி நாம் அங்கே போராடி நாம் வெற்றி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில். இது மட்டும் இல்லை, என்ன ரயிலில் போங்க, ரயில் பாஸ்ன்னு நீ யூடிஐடி கார்டு கொடுத்துட்டீல, அந்த யூடி கார்டு கார்டுங்கிறது என்ன? யூடிஐடினா என்ன? யூனிக் டிசேபிள் ஐடி, பல்நோக்கு அடையாள சான்று. பல்நோக்குனா என்ன? பல துறைகளுக்கும் நாம் போகும்போது இதை சான்றாக பயன்படுத்திக் கொள்ளலாம்னு சொல்லி தான் அமல்படுத்தினீங்க. இந்த யூடி கார்டு கார்டை வச்சு நான் ரயிலில் போக முடியுமா? ரயில் பாஸு தனி. முதல்ல வெள்ளை கலரில் ரயில் பாஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் அதே பாஸை கொடுத்து மஞ்சள் கலர் ரயில் பாஸ் வாங்கணும், அதுக்கப்புறம் நான் இதை எதுக்குன்னு நான் கேட்குறேன். இப்படி மூக்க தொடலாம், இப்படி வந்து சொல்கிறதுங்கிறது எதுக்கு? எனக்கு தேவையே இல்லை. ஆக இப்படி எல்லோரையும் குழப்புவது, எல்லா திட்டங்களையும் சீர்குலைக்கிறது. இப்படிப்பட்ட வேலைகளை modi அரசாங்கம் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து தான் பத்தாம் தேதி delhi க்கு போராட்டம் பண்ணுறோம். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் delhi க்கு செல்வதாக இருக்கிறோம். எனது தலைமையிலே திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் delhi போராட்டத்துக்கு செல்ல இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் குறைந்தபட்சம் எட்டாயிரம் கிலோமீட்டர் போக வர இவ்வளோ மைல்கள் சென்று நாம் போராடினாலும் கூட ஒரு பக்கம் நம்ம ஏசுகிற கூட்டமும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த போராட்டத்தினுடைய நோக்கமும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி நலனுக்கான போராட்டம் தானே ஒழிய இது தனிப்பட்ட தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது தனிப்பட்ட எங்களுடைய நலனுக்காக நடப்பதில்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த பிப்ரவரி பத்தாம் தேதி delhi யில் நடக்கிற போராட்டத்திற்கும் நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும். அப்படி வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய குழுவிலே கூட நீங்கள் இணைந்து கொள்ளலாம், அல்லது அந்தந்த மாவட்டத்திலே உங்களை இணைத்து விடுகிறேன், அவங்களோடு இணைந்து நீங்கள் வரலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த போராட்டத்தை கூட வெற்றிகரமாக நாம் நடத்த வேண்டும், சக்தியாக நடத்த வேண்டும். தமிழ்நாட்டிலிருந்து இரண்டாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பதிலாக ஐயாயிரம் மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கான வழிவகைகளை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா எங்களுடைய சங்கத்திலிருந்து நாங்கள் ரெண்டாயிரம் மட்டும் போ போகிறோம் அப்படின்னா எங்களுடைய சங்கத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் என்கிற அடிப்படையிலே இந்த போராட்டத்திலும் நீங்கள் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் நீங்கள் delhi க்கு வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களது வருகிறேன். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். modi ஆதரவாளர்கள் கடுமையான விமர்சனத்தையும் உண்மையிலேயே மாற்றுத்திறனாளி நலனில் அக்கறை உள்ளவர்கள் நல்ல தரமான விமர்சனத்தையும் வைக்குமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.